சார், கன்னி ராசியில பிறந்த மற்ற அன்பர்களுக்காக இந்த பயிற்சி அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும்னு பார்த்துடலாம்.
பொதுவான கன்னிராசிக்கு பயிற்சி எடுத்தோம் அப்படின்னா இந்த ராகு பகவான் உப ஜெய லாபஸ்தானத்தில் கன்னிராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அப்போ வந்து இந்த கன்னிராசியில் நிறைய பேர் கடந்த காலங்களில் கஷ்டப்பட்டிருப்பீங்க இல்லையா, நீ எல்லாம் ஒன்றுக்குமே ஆக மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, அந்த ஒன்றுக்குமே ஆகாதவங்க முன்னுக்கு வரக்கூடிய அற்புதமான ஒரு பயிற்சியாக இந்த ராகு பகவானுடைய பயிற்சி இருந்துகிட்டு இருக்குதுங்க. பயப்பட வேண்டாம். அதே மாதிரி கேது பகவான் வந்து பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் இருந்துட்டு இருக்கிறதுனால பூர்வீகத்தில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம் நிச்சயமாக ஏற்படும். அந்த மாதிரி ஏற்படக்கூடிய மாற்றம் நல்லதொரு ஏற்றமாக தான் இருந்துகிட்டு இருக்கும், பயப்பட வேண்டாம். அதே மாதிரி ஏற்கனவே தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொழிலில் வந்து மாற்றம் ஏற்படக்கூடியது அல்லது வெளியூர் வெளிநாட்டில் வந்து அதிகமாக இன்னொரு தொழில் ஆரம்பிக்கக்கூடிய பாக்கியம் இதுவெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த நேரத்தில் அதாவது இந்த 1.5 வருஷத்துக்குள்ளே பிறக்கிற குழந்தைகளுக்கு வந்து வரக்கூடிய பேச்சு தாமதமாகக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்குதுங்க. எல்லோருமே 2 வருஷம் 3, அதாவது சின்ன வயசுலேயே எல்லோருமே பேச தெரியுது. ஆனால் எந்த இடத்துல எந்த நேரத்தில் எப்படி பேசணும் அப்படிங்கிறது தான் எத்தனை வயசானாலும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அந்த மாதிரி ஒரு சில குழப்பங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருந்துகிட்டு இருக்கிறாருங்க இந்த கேது பகவான். கேது பகவானுக்கு உண்டான பிரீதி மந்திரம் வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிள்ளைகள், அதாவது பிள்ளைகள் மூலமாக வரக்கூடிய தொல்லைகளை மறைச்சு அதாவது நிறைவான வாழ்க்கையை நிச்சயமாக வாழ முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் தெரிஞ்சுக்கலாம்.